என்னது, நம்ம இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா அப்படிங்கிற செய்தி தான் சோசியல் மீடியா முழுவதும் செம Trending ஆகிட்டுருக்கு. சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக விஜய் அவர்கள் வந்து நைட்டு பத்தரைக்கு வந்திருந்தாங்க. அந்த சமயத்தில் சரியான கூட்டம் நிலவிச்சு. கூட்டத்தில் யாரோ விஜய்னா மேலே செருப்பை தூக்கி வீசிட்டாங்க அப்படின்னு அந்த அன்னைக்கே வீடியோலாம் வெளியாகிட்டு இருந்தது. செய்தி சேனல்கள்லையும் செய்தி வெளியாச்சு. அந்த நேரத்தில் ஒரு சில விஜய் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, செருப்பெல்லாம் விஜய்னா மேலே யாரும் தூக்கி வீசலை, அது வந்து எடிட் செய்யப்பட்ட வீடியோ, அதை வேணும்னே எல்லோரும் ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போது சமீபத்தில் நம்ம விஜய் மக்கள் இயக்கத்திலேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய்னா வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்காக போனாங்க. அந்த டைமில் யாரோ ஒருத்தர் வந்து விஜய்னா மேலே காலனியை தூக்கி கலட்டி எரிஞ்சிருக்காங்க. இதனால் விஜய்னாவும் சரி, விஜய்னாவோட ரசிகர்களும் சரி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க. அந்த காலனி வீசிய நபரை கண்டுபிடிச்சி அவர் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து ஒரு புகார் மனு ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஜயனா மேலே செருப்பை தூக்கி வீசினது உண்மைதான் அப்படின்னு அவங்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அந்த செய்தி வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்கு முன்னாடி கூட அதை அப்படியே நாலஞ்சு பேர் பேசிட்டு விட்டுட்டாங்க. இப்போல்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது போதாது அப்படின்ட்டு விஜயனாவை பாலிமர் நியூஸ்லேருந்து வச்சு செஞ்சுருக்காங்க. அதில் என்ன நியூஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, செருப்பு வீசிட்டாங்க சார், இது தளபதிக்கு தெரியுமா, வீசினதே அவர் மேலே தான் சார், செருப்பு வீசிய கருப்பு ஆடு யார் அப்படின்னு ஒரு செய்தி. அந்த செய்தியை பார்த்தோன்னா நம்மளுக்கு விழுந்து விழுந்து சிரிக்க தான் தோணுது. அந்தளவுக்கு கலாய்ச்சி வச்சுருக்கானுங்க. ஏன் தான் எல்லோரும் விஜயனாவை இப்படி கலாய்க்கிறாங்க அப்படின்னே தெரில. பேசாமல் அந்த செருப்பு வீசின விவகாரத்தை அப்படியே விட்டுருந்தாங்கன்னா கூட இவ்வளோ பிரச்சனையாயிருக்காது. ஏன்னா அதையே அன்னைக்கே எல்லோரும் மறந்துட்டாங்க. அதுவும் எடிட்டிங் வீடியோ அப்படி இப்படின்னாங்காட்டி, ஓ யாரோ எடிட் பண்ணி வேண்டாதவங்க போட்டிருப்பாங்க போல் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சாங்க. பட் இப்போது வந்து அது உண்மைதான் அப்படிங்கிறத விஜய் மக்கள் இயக்கத்திலேருந்தே கம்ப்ளைண்ட் கொடுத்து நிரூபிச்சிருக்காங்க. அதனால் அது அப்போ பேசப்பட்டதை விட இப்போ தான் அதிகமாக பேசப்படுது. ரெண்டு நாளில் மறந்து போகிற ஒரு விஷயத்த இவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு இழுக்க வைப்பாங்க போல். அந்தளவுக்கு இந்த விஷயம் வந்து பெருசாகிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி செய்தியெல்லாம் நம்ம பாலிமர் நியூஸில் பார்த்தோன்னா தான் அந்த செய்திக்கே ஒரு பவர் இருக்கும். அந்தளவுக்கு இவனுங்க வந்து அந்த கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி பயங்கரமாக பங்கம் பண்ணுறானுங்க. பொதுவாக இந்த மாதிரி விஷயத்த பாலிமர் சேனல் வந்து ஏதாவது டிக்டாக் பிரபலங்களுக்கு தான் பண்ணிகிட்ருப்பாங்க. பட் அண்ணன் விஜய் அவர்களுக்கு முதல் முறையாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதனால் விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. இனி பாலிமர் டிவி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காங்க. பாலிமர் டிவியை பார்க்குறாங்களா அல்லது தாக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.